பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் கோச்சிங் கிளாஸ் போயிட்டு ராஜியை kathir அப்படியே பீச்சுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அங்கே போய் ரொமான்டிக்காக அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அங்கே கைரேகை பார்க்குற ஒரு அம்மா வந்து ரெண்டு பேருக்கும் கைரேகை பார்க்குறேன் அப்படின்னு வலுக்கட்டாயமாக kathir கையை பிடிச்சி பார்த்து, இந்த பொண்ணால தான் வாழ்க்கையே பெரிய இடத்துக்கு போக போகுது, அது மட்டும் இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அழகான பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு வேறையா சொல்லிட்டு போயிடுது. இதை கேட்ட உடனே ராஜிக்கு வெக்க வெக்கமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பக்கம் gomathi ரொம்ப டென்ஷனாக கோமதியும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. உட்காந்துருந்த அரசி லெட்டரை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த லெட்டரை அவர் படிக்கவே இல்லை, அங்கே முட்டை வாங்க வந்தவளுக்கு மடித்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவகிட்ட கூட பேசுகிறாரு, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு மீனாவெல்லாம் திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கு. உதவி பண்ண வந்த மீனாவையே எதுக்குமா நீ திட்டிக்கிட்டு இருக்க, அண்ணியை எதுக்குமா திட்டுற அப்படின்னு அரசி கேட்டதுக்கு அப்புறம், ஆமாம்ல இவ எனக்காக தானே உதவி பண்ண வந்தா, பாரு எனக்கு என்னென்னமோ சொல்ல தோணுது அப்படின்னு gomathi மறுபடியும் meena கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ அரசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை செக் பண்ணும்பொழுது நம்ம raaji வச்ச ஸ்டேட்டஸ் வருது. அதாவது கதிரோட பீச்சில் எடுத்த ஸ்டேட்டஸ் தான் அது. இதை பார்த்த உடனே gomathi ராஜிக்கு ஃபோனை போட்டு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு நான் என் புருஷன் கூட பேச முடியாமல் இருக்கேன், நீங்கள் ஜாலியாக இருக்கீங்களா அப்படின்னு திட்ட, அதுக்கும் அரசி என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு உடனே, ஆமாம் இல்லை நான் ஏன் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு மறுபடியும் ஃபோனை போட்டு ராஜிக்கிட்ட வேறையா மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம kathir வந்து ராஜியை மறுபடியும் சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே மட்டனு சிக்கனு விதவிதமாக ஆர்டர் பண்ணி வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. raaji இருந்துக்கிட்டு அவ்வப்போது என் மேலே உனக்கு கோபம் இல்லைல்ல, என்னால் தானே இப்போ உங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு வேறையா சும்மா சும்மா கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. kathir இருந்துக்கிட்டு இப்படிலாம் நடந்ததுனால தானே நம்ம கல்யாணமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.